ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று மணி ஏன் செய்யமெண்டா புலிப்பிண்டி செய்ய போயமோ தானிக்கு வச்சு இத்தவலை இரநூறு தவல ஒரு தவ பியம் குடுபியம் உப்பிடி பிய்யம் நாணப்பெட்டிண்டேமோ நாலு கண்ட சேவ் கருகி நாணப்பெட்டிண்டேமோ தாக்கு நூறவலின ஜாமானில் நாலு எண்டுமெறாய் ரெண்டு ஸ்பூன் செத்தப்பண்டு கொச்சோது உப்பு கொச்சோது பேடல் கொஞ்சம் நீள நாணே வீச்கோல தாலி உப்புக்கு இப்படி நீ ரெண்டு நின் மன கொஞ்சம் நூக குருனகாரச்சாவல இது ரெண்டு நின்று தேங்காய தீன்விட்டால் ஓமூடி வேசிக்கவோம் தெங்காய தீனி எந்த வேசினா நசோட அதுக்கோசரம் மனம் ஓமுடி தெங்காய வசதி புலசுப்பிண்டி நீ மாதிரி நூக ருபு காவல நூக இமாதிரி ருப்பி பெட்டு வச்சி பானட்ல நூ நூன போசி வேடி வினிக்கால நூன வச்சு ஐம்பது மில்லி நூனெக போய தீனி நசா கொஞ்சம் கூடுதல் கதா நூனெக போய்வோல அப்படி தான் டேஸ்ட் ஆகுனா నూనె కాగిన తొట్ట కొంచెం అది ఆవాలు వేసి ఆవాలు నస్ ఇది అయిన తొట్ట విడిచిన తొట్ట బేడలు నానపెట్టిన బేడల్ని దాంట్లో వేయాలి కొంచీరంగ వచ్చి సిమ్లో పెట్టుకుంటే నూత పెట్టే పిండిని పొయ్యి కొంచీ నీళ్ళు పోసి పిచ్చి சிம்லே ஒரு டென் மினிட்ஸ் மூசு விட்டாங்க பிடி தெரிச்சி மனம் களைப்பட்டு களைப்பட்டு இது ஒரு 10 மினிட்ஸ் சிம்லே உருந்து வந்து மேக்ஸிமம் உதவி சார் கால்வாசி உதவி கொஞ்சம் உதவிட்டு சாப்பிடு இங்கே இப்படி நசா உதவி சார் நசா சாப்பிட்டா நசா உதவி ரெடி புலசு பிண்டி கூட இங்கே உளியடை பெட்டி எடுத்துனேன் எடுப்பிட்டு டேஸ்ட்டுக்கு ஒன்றும் டேஸ்ட்டு சொன்ன ஓகே பாய்